நம்முடைய பேராசிரியர் முருகானந்தம் அவர்களுடைய தமிழன் என்று சொல்லடா என்கின்ற நூல் வெளியீட்டு விழா. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற அந்த வரி உங்களுக்கு தெரியும். அந்த அற்புதமான அந்த தலைப்பினை கொண்ட நூலினை இங்கே வெளியிடப் போகிறார்கள். சுதந்திர போராட்ட வீரர்களுடைய அந்த வரலாற்றினை அட்டைப்படமே எடுத்து காட்டும் அப்படிப்பட்ட ஒரு நூலை இங்கே ஐயா அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். அந்த நூலை நான் படித்தேனா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி எழும். அவர் அப்பொழுதே அனுப்பிச்சிட்டார். முதல்ல அவரை போட்டிருக்கிற செய்தி யார் என்று பார்த்தேன், அதை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். என்ன என்று பார்த்தால் poolithevan அவர்களை பற்றி போட்டிருக்கிறார். பூலித்தேவனைத்தான் முதலில் குறிப்பிட்டிருக்கிறார். சுதந்திர போராட்ட வரலாறிலே முதல் முதல் அந்த சுதந்திர குரல் எழுப்பியவன் poolithevan தான். poolithevan அவர்களுடைய இடத்தை, அவருடைய வாழ்ந்த பகுதியை பார்க்க வேண்டும் என்பதற்காக நாங்களெல்லாம் முயற்சி செய்த போது, எட்டயபுரத்திற்கு சென்றிருந்த பொழுது மறைந்த நம்முடைய மானா அவர்கள், மா நடராஜன் அவர்கள் எங்களை எல்லாம் poolithevan கோட்டைக்கே அழைத்து கொண்டு போனார். அப்படி அழைத்து கொண்டு போகிற போது ஒரு 4-5 வாகனத்தில் நாங்கள் போனோம். அந்த வாகனத்தில் போகிற பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த சாலையெல்லாம் செம்மண் சாலை. அந்த செம்மண் சாலையிலே நாங்கள் போகிற போது திரைப்படங்கள்ல வரிசையாக அந்த வண்டிகள் எல்லாம் வருமே வேகமாக, அதை போல நாங்களெல்லாம் அந்த ஊருக்குள்ளே புகுந்தோம். அப்படி ஊருக்கு அந்த நெற்கட்டான் செவ்வல், அதை நெற்காட்டான் சேவல் என்று கூட சொல்வார்கள். நெற்கட்டான் சேவல் என்கிற அந்த ஊருக்குள்ளே நாங்கள் போகிற போது பூலித்தேவனுடைய சிலை அங்கே இருந்தது. அதை பற்றியெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். ஒருவர் சென்று பார்த்திருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் அந்த குறிப்புகளை எல்லாம் தந்திருக்கிறார். அந்த முதல் இதிலே வந்து பூலித்தேவனை பற்றிய குறிப்புகளை எல்லாம் தந்திருக்கிறார். ஆனால் ஒரு செய்தி, poolithevan அவர்கள் சங்கரன் கோயிலுக்கு உள்ளே அழைத்து செல்லப்பட்டார். அங்கே அவர் தன்னுடைய விலங்கை எல்லாம் உடைத்தார். உடைத்த உடனே அவர் அப்படியே காணாமல் போய்விட்டார் என்கின்ற ஒரு செய்தியை ஆங்கில அரசு பதிவு செய்தது என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலே நடந்த செய்தியை நாங்கள் அங்கே கேள்விப்பட்ட பொழுது நடந்த செய்தி என்னவென்றால், பாளையங்கோட்டை சிறைச்சாலையிலே அவர் தூக்கிலிடப்பட்டார் என்பதுதான் அவரை பற்றிய வரலாற்று பதிவு. அதை நம்முடைய நடராஜனை அவர்கள், மானா அவர்கள் poolithevan என்கின்ற ஒரு நூலிலே மிக அருமையாக குறிப்பிட்டிருப்பார். அந்த அளவுக்கு அந்த poolithevan தூக்கிலிடப்பட்டு, ஆனால் அந்த செய்தி மக்களிடத்திலே பரவிவிட்டால் பெரிய எழுச்சி ஏற்படுமே என்கின்ற ஒரு பயத்தின் காரணமாக poolithevan தப்பிவிட்டான், அவன் நிச்சயமாக வருவான் என்கின்ற ஒரு கருத்தை மக்கள் மத்தியிலே பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக சங்கரன் கோயிலே அவர் காணாமல் போய்விட்டார், கைவிலங்கையெல்லாம் ஒடித்து விட்டு என்கின்ற ஒரு செய்தியை அங்கே இருக்கிற பெருமக்கள் சொல்லுவார்கள். அந்த நிகழ்ச்சியும் இவர் பதிவு செய்திருக்கிறார். பல அறிஞர் பெருமக்களை அவர் பதிவு செய்திருக்கிறார் என்ற செய்தி சொல்லி, அதே போல் நாங்கள் kattabomman உடைய அந்த எட்டயபுரத்திற்கு சென்று Kattabomman உடைய இந்த கோட்டை இடிக்கப்பட்ட இடம், அவனை தூக்கிலிடப்பட்ட இடம், இதெல்லாம் நாங்கள் தொடர்ந்து ஆண்டுதோறும் நாங்கள் சென்று அங்கே பார்த்திருக்கிறோம். ஆலயங்களுக்கு செல்வதை விட இப்படிப்பட்ட அறிஞர் பெருமக்களுடைய இடங்களிலே சென்று பார்வையிட வேண்டும் என்பது மறைந்த கலைமாமணி விக்ரமன் அவர்களுடைய யோசனை. அதனால் நாங்கள் அங்கெல்லாம் சென்று அவரோடு சென்று பார்த்திருக்கிறோம். இன்னும் எட்டயபுர சமஸ்தானத்தையும் உள்ளே சென்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். அங்கே கூட சமஸ்தானத்திற்கு இப்பொழுது உள்ளே செல்ல முடியாது. சமஸ்தானத்தில் இப்பொழுது நாம் உள்ளே சென்று பார்க்க முடியாது. ஆனால் பாரதி இருந்த அந்த சமஸ்தானத்தை நாங்கள் எட்டயபுரத்து சமஸ்தானத்தை நம்முடைய கலைமாமணி விக்ரமன் அவர்கள் மூலமாக அனுமதி பெற்று அங்கே பார்த்திருக்கிறோம் என்கின்ற அந்த செய்தியெல்லாம் மிகச்சிறந்த எங்களுக்கு வரலாற்று பதிவாக இருக்கிறது. பல செய்திகளை சொல்ல வேண்டும் என்றாலும் அவர் மிகச்சிறப்பாக எழுதியிருக்கிறார். அந்த வகையிலே அவரை பாராட்டுவது நம்முடைய கடமை. அவருடைய நூல் வெளியீட்டு விழாவை இங்கு நடத்துவது கடமை என்று சொல்லி இந்த நூலாசிரியருக்கு ஒரு விருப்பம், இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே, இங்கே வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நூல் தர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த விருப்பத்தை இப்பொழுது அவர் நிறைவேற்றிய பிறகு அவருடைய நன்றியுரை கேட்பார். நன்றியுரை ஏற்புரை கேட்டுவிட்டு தான் நீங்கள் செல்ல வேண்டும். அதுக்காக தான் அந்த 5 நிமிடம் என்கின்ற அந்த செய்தியை சொல்லி
பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இலக்கிய வட்டத்தின் தலைவர் அவர்களுக்கும் செயலர் பொருளர் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா இந்த விழா நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் பேராசிரியர் ஏழுமலை ஐயா அவர்கள். எனக்கு இந்த வெளியீட்டு விழா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் பேராசிரியர் ஏழுமலை ஐயா அவர்கள் வந்து சொல்லி நீங்க பண்ணணும், அவர் எது கேட்டாலும் நான் மறுக்க மாட்டேன், உடனே நான் வந்து ஒத்துப்பேன். அந்த வகையில் இந்த விழா இன்று இவ்வளவு சிறப்பாக நடந்ததுன்னா அதுக்கு முக்கிய காரணம் பேராசிரியர் ஏழுமலை அவர்கள். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னாங்க, சுயநலமா இருக்கக்கூடிய இந்த உலகத்துல இவர் சுயநலம் இல்லாதவர், தானும் உயரணும் தன்னை சார்ந்தவர்களும் உயரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளவர். அதாவது இவர் வந்து ஒரு லிப்ட், அந்த எஸ்கலேட்டர் சொல்லும் நகரும் ஏணிப்படி, அதுமாரி அவரும் முன்னேறுவாரு, நம்மளையும் மேல கொண்டு வருவார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதர். அவரை பத்தி சொன்னோம்னு நிறைய சொல்லலாம், ஆனா நேரம் இல்லை. அடுத்தபடியாக ஐயா அவர்கள் தலைமை தாங்குவதற்காக வந்திருக்காங்க, சிவபரநாதன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அவர் நூலை பற்றி ரொம்ப நிறைய ஃபுல்லா படிச்சிருக்காரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. வந்து இங்க எழுதுறதை விட நம்ம எழுதுறதை யாரோ படிக்கணும், அதுதான் வந்து எழுத்தாளனுக்கு வந்து பணம் முக்கியம் கிடையாது, அந்த எழுத்து போய் சேரணும். அந்த வகையில ஐயாலாம் படிச்சிருக்காங்க. அதே போல செம்மல் அமுதா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து தொலைபேசியில சொன்ன வாங்க ஐயா அப்படின்னா உடனே எந்த மறுப்பெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அதே போல ரேவதி கிருபாகர் மேடம் அவங்க பத்தி சொல்லணும்னா நான் ரொம்ப அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் மேடம் அவங்களுக்கு. எப்படின்னாங்க, பொதிகை தொலைக்காட்சியில என்னை கூட்டிட்டு போய் அவங்களுடைய தலைமையில ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு பேச வைத்திருக்காங்க.
நான் எழுத செய்யறேன், நான் பேசினேன் அப்படிங்கிறது எந்த அடிப்படையாகலாம் வச்சு என்னைய மேடம் பொதிகை டிவி வரைக்கும் கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா அது வந்து என் மேல அவங்க வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை. இப்ப கூட நான் வந்து தொலைபேசியில் அவங்களுக்கு சொல்லும் பொழுதுங்க, உடனே சொன்ன உடனே உங்க புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருவது எனக்கு ரொம்ப சந்தோஷம், உடனே ஒத்துக்கிட்டாங்க. அந்த வகையில மேடம் அவர்களுக்கு இன்னும் எல்லாத்த பத்தியும் நம்ம சொல்லணும்னா காலம் பத்தாது. ஏன்னா மழை வருது, மணி 1 ஆயிருச்சு, இங்க கட்டுப்பாடு 1 மணி வரைக்கும் இருக்கு. எல்லாரும் வந்திருந்த அனைவருக்கும், அதே போல திருவள்ளூர்ல என்னுடைய நண்பர் எஸ் ரவிக்குமார் அவர்கள் அங்கிருந்து வந்திருக்காரு. நேற்று சனிக்கிழமை வந்து கல்லூரியில பணி இருந்திருக்கு, அதை விட்டுட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை நான் கூட சொன்னேன், முடிஞ்சா வாங்க சார், ஏன்னா சிரமம் இது பண்ணா. திருவள்ளூர்ல இருந்து எதுக்காக வராருன்னா அந்த அன்பு, இந்த இலக்கியத்தின் மேல ஒரு ஆர்வம், அதுவும் நம்ம கண்டிப்பா சொல்லணும். இவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நூலை பற்றி ஒண்ணு சொல்லணும்னா, எல்லா நூலும் நான் வந்து அந்த கம்ப்யூட்டர்ல டைப் அடிக்கிறது நானே டைப் அடிப்பேன், என்னுடைய துணைவியார் வந்து நல்லா ப்ரூஃப் பார்ப்பாங்க. மேக்சிமம் ஒரு தப்பு கூட இருக்காது, இப்படி இருந்தாலும் 1 2 அதை மீறி வரும். அந்த ப்ரூஃப் பார்த்து என்னுடைய துணைவியார், என்னுடைய மகள், அவங்க பணியின் காரணம் வர முடியல, மருமகன், இவங்க எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த நூல் வந்து 5 ஆண்டுகளுக்கு முன்பே நான் எழுதினேன். கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணி எல்லாம் பண்ணினது. வைரஸ் வந்து எரேஸ் ஆகி எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. மொத்தமும் கிட்டத்தட்ட இதோட நிறைய எழுதியிருந்தேன். ஒரு 50க்கு மேல தலைவர்கள் எழுதியிருந்தேன். எல்லாமே வந்து வைரஸ் வந்து கம்ப்யூட்டர்ல வந்து எல்லாம் அழிந்து போயிட்டு. அப்ப பார்த்தா ஏதோ ஒரு ஃபைல்ல வந்து நான் ரஃபா எழுதின காப்பி மட்டும் கொஞ்சம் இருந்தது. ஒரு 26 தலைவர்கள் இந்த சுதந்திர வீரர்கள் பற்றி இருந்தது. அதை மறுபடியும் நான் வந்து தொகுத்து மறுபடியும் புதுசா எழுதினேன். அது முன்னால் எழுதினது இதை விட நல்லா இருந்திருக்குமா இல்லை என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா என்ன தெரியல, அதை மறுபடியும் எழுதி ஒரு 10 நாளுக்குள்ள இந்த நூல் வந்து 2023 டிசம்பர்லயே நான் வந்து போட்டுட்டேன். ஆனா வெளியீட்டு விழா பண்றதுக்கு கொஞ்சம் யோசிச்சேன், ஜனவரியில பண்ணலாமா ஆகஸ்ட் 5 பண்ணலாமா அப்படின்லாம் பண்ணேன். ஆனா இறைவனுடைய செயல் சித்தம் என்னன்னா, இலக்கிய வட்டத்தில் இந்த நூல் வெளிவரணும் அப்படிங்கிறது இறைவனுடைய சித்தம். அந்த காரணத்தினால இந்த நூல் இன்று வந்திருக்கு. அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்களை நாம மறந்துடுவாங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்து உடன்பிறவா சகோதரர்கள் மாரி வந்து ஜான் சார் வந்து இக்னேசியஸ் வந்து அவரு அதே போலதான். அந்த எனக்கு என்னன்னா அந்த நேரத்தின் காரணமா டக்கு டக்குன்னு போகும் பொழுது வந்து ஐயா பேரை நான் விட்டுட்டேன். ஆனா அவரு அமுதா ஐயா பேரு சொல்லிட்டாங்க. அமுதா ஐயா வந்து போன்ல சொன்ன உடனே அவரும் ஒத்துக்கிட்டு உடனே வருகை தந்தார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றிங்க.
இக்னேசியஸ் அவர் வந்து இந்த நூல் வெளிவருவதற்கு அவர் ஒரு முக்கிய காரணம். அதை நான் வந்து கண்டிப்பா சொல்லணும், அதெல்லாம் நினைச்சிருந்தேன். இந்த நூல் வெளிவருவதற்கு குறைவான இடத்துல எவ்வளவு புக் அடிப்பாங்க, எங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற முகவரி கொடுத்து அதற்கான எனக்கு வந்து நிறைய கைட் பண்ணினது ஐயா இக்னேசியஸ் அவர்கள். அதுல ரொம்ப பெருமையான விஷயம் என்னன்னா, அவங்களுடைய துணைவியார் வந்து இந்திய ராணுவத்தில் 38 ஆண்டுகள் பணிபுரிந்து மிக உயர்ந்த பதவி மேஜர் ஜெனரலா வந்து ஆகஸ்ட் மாசம் வந்து பதவி உயர்வு பெற்றிருக்காங்க. அத்தகைய பெருமை மிக்கவர் அவரு. இது அவராவது ஜான் சார்லாம் வந்து அவர் என்னோட ஒன்னா இணைந்தவர். அவரை சொன்னால் என்னையே நான் சொல்லிக்கிற மாரி என்று கூறி யார் பெயரோ விட்டிருந்தால் பொறுத்தருள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நூலாசிரியர் அவர்கள் நூல் வந்த வரலாறு மற்றும் தன்னோடு இணைந்து பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி கூறி ஏற்புரை வழங்கினார். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாகிறோம். இலக்கிய வட்டத்தினுடைய இந்த கூட்டம் நிறைவு நிலையை எட்டியுள்ளது. நன்றி உரை கூறுவதற்காக இலக்கிய வட்டத்தினுடைய தலைவர் ஆ. ஜெகதீசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நூலினுடைய தலைப்பே என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. ஆகையினாலே அந்த நூலுக்குள் போகாமல் நீங்கள் அனைவரும் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, ஏடென்னும் இதை பரப்பி எதிர் என்றும் மோனை என்றும் குழம்பை ஊற்றி ஈடில்லா பருப்பென்னும் நெய்யை சேர்த்து தமிழை பிசைந்தளித்தாலும் பருக இருக்கிற தமிழகத்தில் இது போன்ற நூல்கள் மேலும் மேலும் வளர வேண்டும். அவருக்கு வாய்த்த துணைவியார் நல்ல மனைவியும் வேண்டும், உயிர் நட்பாய் பழகவும் வேண்டும், கள்ளம் அகற்றிடல் வேண்டும், கருத்தை கவர்தல் வேண்டும், சொல்லும் என் சொற்களை கட்டி பிற சொல்லாதிருந்திடல் வேண்டும் என்கிற சொற்றொடருக்கு சொந்தக்காரரான அந்த அம்மையாரை உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.